ஃப்ரெண்ட்ஸ், இவர் ஆஃபீஸ் முடிஞ்சு வெளியே போகும்போது தான் கூட வேலை செய்கிற பொண்ணுகிட்ட எனக்கு ஒரு 5 லட்சம் எமர்ஜென்சியாக தேவைப்படுதுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு உனக்கே தெரியும் அடுத்த மாதம் என் பையனுடைய ஆப்ரேஷன், அதுக்காக தான் பணம் வச்சிருக்கேன்னு சொல்லும்போது அவர் அடுத்த மாசத்துக்குள்ள நான் உனக்கு திருப்பி கொடுத்துறேன், இந்த உதவியை மட்டும் எனக்கு பண்ணுன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு சரி ஓகேன்ட்டு 5 லட்சம் சென்ட் பண்றாங்க. 10 நாளைக்கு அப்புறம் அந்த பொண்ணு அவர்கிட்ட ஆப்ரேஷனுக்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்குன்னு சொல்றாங்க. அவரு கிராமத்துல என் பேர்ல இருக்க ஒரு இடத்த விற்க போறேன், வித்து முடிச்சோடனே ஒரு வாரத்துல உனக்கு நான் பணத்தை செட்டில் பண்ணிடுவேன், கவலைப்படாதன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு ஓகேன்னு நிம்மதியா இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆபீஸ்ல இருக்கிற ஒரு பொண்ணு உனக்கு விஷயம் தெரியுமா, ஊருக்கு போன ரமேஷ் கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாருன்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு ஷாக் ஆயிடுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே தன்னுடைய ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பொண்ணு கவலைப்படாத, என்ன 3 நாள் இருக்குல்ல பாத்துக்கலாம்னு சொல்லும்போது இவங்க ஒரு டாக்டர்கிட்ட தன்னுடைய கிட்னியை விற்கிறதுக்காக பேசிட்டு இருக்காங்க ஆபரேஷன் செலவுக்காக. அப்ப காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. போயிட்டு திறந்து பார்த்தா ஒருத்தர், நான் தான் ரமேஷோட தம்பி, ஆக்சிடென்ட் ஆகி படுத்த படுக்கையா இருக்கும்போது அவர் எனக்கு கால் பண்ணி இது போல உங்களுக்கு பணம் தரணும், நம்ம நிலத்தை வித்து இந்த குறிப்பிட்ட டேட்டுக்குள்ள பணத்தை கொடுத்துருன்னு சொன்னாரு, முதல்ல பணத்தை வாங்கிட்டு போயிட்டு உங்க பையனோட ஆபரேஷன் பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு கடவுள் இருக்கிறதே நம்புறாங்க.